Hi நண்பா, welcome back to T G smart triple seven gaming Tamil channel. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கான ஒரு வீடியோவில் நீங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி ஒரு தரமான ஒரு ஒன் ஒன் கேம் பிளேயோட தான் வந்திருக்கேன். யாரோட போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கூட தான் போட்டிருக்கோம். இந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா நீங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி தரமான ஒரு ஹெட்ஷாட்டாக இருக்கட்டும், மூவ்மெண்ட்டாக இருக்கட்டும், வேறு லெவல்லே ப்ளே பண்ணியிருப்போம். கடைசி வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அது மட்டும் தான் நான் ஒன்று சொல்லிக்கிறது. சரி ஓகே நண்பா, ஸ்ட்ரைட்டாக வந்து மேட்ருக்குள்ள போயெல்லாம் வளவல்னு பேசாமல் three sixty five days three sixty five video சேலஞ்சில் இன்னைக்கு டே ஃபிஃப்டி டூங்க. சரி ஓகே நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்ப டிஜி ஸ்வீட்டி சேனல், நான் உங்கள் டிஜி ஸ்வீட்டி. வாங்க வளவல்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
I'm coming home, I'm coming home. Tell the world I'm coming.
சரி ஓகே ரைட் நண்பா, வீடியோவில் வந்தாச்சு. வீடியோவில் போகிறது முன்னாடி எல்லாம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிங்க. லைக் போட்டிங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு மேட்ச் பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணாத கூட லைக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கேம் பிளே தான் இந்த ஒரு மேட்ச்சில் நம்ம கொடுத்துருக்கோம். கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்களேன், உங்களுக்கே புரியும் ஏன்டா அவன் இத்தனை வாட்டி வந்து இந்த மாதிரி கேம் பிளே அந்த மாதிரி கேம் பிளேன்னு சொல்லிட்டு இருக்கான்னு. ஃபர்ஸ்ட் ரவுண்டே பார்த்தீங்கன்னா தரமாக ஃபேஸ் டு ஃபேஸ் வேறு லெவலில் வச்சுவிட்டு முடிச்சுட்டாச்சு. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஆள் பார்த்தீங்கன்னா கையில் யூஎம்பி வச்சிருந்தாரு. நோ கன் ஸ்கின் விளாட்லாம்னு சொல்லிட்டு என்னோட பிளான். அவர் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை வச்சு ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். சரி ஓகே ரைட்டு, அவர் என்னதாலும் ப்ளே பண்ணிட்டோம். ஆனால் யூஎம்பி எதுக்கு வச்சிருக்காருன்னு தெரியவே இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நானும் ஒரு சைடு அவரும் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒன் சைடு அடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்கும் போது அதை பார்த்துட்டு நானே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடக்க போகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான ஹெட்ஷாட் விழுவும் பாருங்க. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த மாதிரியான ஒரு ஹெட்ஷாட் விழுவுன்னு சொல்லிட்டு. நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், என்னடா அந்த ஹெட்ஷாட் விழுவ மாட்டுது, எவ்வளோ நேரம் தான் ஆகும் தெரியல ஹெட்ஷாட் விழுவுறதுக்கு. இவ்வளோ நேரம் சொன்னதை பார்த்தா நம்ம தான் ஹெட்ஷாட் அடிச்சோம்னு நினச்சிருப்பீங்க. ஏப்ரல் பூல் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவர் பார்த்தீங்கன்னா நம்மளை அடிச்சு முடிச்சு விட்டாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு வேற லெவலில் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் ஆவாதான்னு சொல்லிட்டு நானும் கன் ஸ்கின்னை வச்சு ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருவேன். இந்த இடத்துல எம்டன் அப்படியே எடுத்துட்டு அப்படியே எம்டன் தேர்ட் லெவல் போட்டுறாச்சு. இந்த இடத்துல கன்னு வாங்கிட்டு இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா சரியான சர்ப்ரைஸ். அப்படியே சைடாப்பில் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ப்ரோ ப்ரோ அடிக்காத ப்ரோ, நான் வந்து உள்ளதான் ப்ரோ இருக்கேன், நான் கன் ஸ்கின் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக் ஆஃப் பண்ணிட்டு சொல்லியிருக்காங்க. அவர் கேட்கவே இல்லை போல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளை அடிக்க வந்துடுவாரு. சரி அப்படியே சுற்றி குளோவால் போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கன் ஸ்கின்லாம் வாங்கிப்பேன். கன் ஸ்கின்லாம் ஒரு வழியாக வாங்கிக்கிட்டு இப்போ வெளில போய் நம்ம ஆட்டத்தை மட்டும் பாருங்க. இதுக்கப்புறம் நம்ம கேம் பிளே எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு வித்தவுட் கன் ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட்ஷாட் அடிச்சுட்டேன். இனிமேல் வித் கன் ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட ஹெட்ஷாட்லாம் உழுவுதுன்னு பாருங்க. நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஷாட்லாம் இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. அதுவும் இல்லாமல் பாதியோடு பார்த்துட்டு போயிடுறீங்க. அது மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குற நூறு பேர் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் தான் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண பேராக தான் இருக்கீங்க அந்த அஞ்சு பர்சன்ட் பேருமே. முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் புதுசாக வந்திருப்பீங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபர் மட்டுமே பார்க்கணும்னு இல்லை, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருப்பீங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட கேம் பிளே பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஹெட்ஷாட்டுங்க. அவர் பார்த்தீங்கன்னா யூஎம்பி எடுத்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சாரு. நம்மளும் சரி ஆகாதுன்னு சொல்லிட்டு எம் வச்சு ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். தரமான ஹெட்ஷாட் வச்சு முடிச்சுட்டாச்சு. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு வூட்பேக்கர் கையில் வாங்கிட்டு போயிடுவேன். இந்த இடத்துல போன உடனே தரமான ஹெட்ஷாட்டு. நம்ம சப்ஸ்கிரைபரே ஷாக் ஆயிருப்பாரு, எப்படா அப்படிங்கிற மாதிரி ஒரு தரமான ஹெட்ஷாட் தான். மேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றுக்கு நாலுன்னு போயிட்டு இருக்கு.
அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஆள் பார்த்தீங்கன்னா குளோவால சுற்றி போட்டு நின்றுட்டு இருப்பாரு. சரி கன்ஸ்கின் ஏதோ வாங்குறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பேன். ரொம்ப நேரம் ஆச்சு, ஆள் வெளியே வரல. சங்கீத சுரங்கள் தான். சரி நம்ம பாட்டிலும் பார்த்தீங்கன்னா எமௌண்ட் போட்டு ஃபன் பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு நான் பாட்டிலும் எமௌண்ட் போட்டுக்கிட்டு இருப்பேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெளில போய் எமௌண்ட் போட்டு ஆள் கொஞ்சம் காண்டாய் வெளில வருவாருன்னு சொல்லிட்டு வேணுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா எமௌண்ட் போட்டுக்கிட்டு இருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா சடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆள் வெளில வந்துருவாரு. சரியான ஷாக் மூமெண்ட். டப்புன்னு அப்படியே வெளில வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு குளோவால போட்டு நானும் பார்த்தீங்கன்னா ரஷ் பண்ணி ஆட ஆரம்பிச்சிருவேன். இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஆள் பயங்கரமாக காஸ்டியூம்லாம் மாற்றிட்டு வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த இடத்துல நடக்க போகிற சம்பவம் அவருக்கே பயங்கரமான ஷாக்காக இருந்திருக்கும். ஏன் எனக்கே தான். ஏன்னா அன்எக்ஸ்பெக்டடாக அந்த மாதிரியான ஹெட் ஷாட் நம்ம அடிச்சுவோம் பாருங்க. தரமான ஹெட் தான் சொல்லி ஆகணும். இந்த ஒரு ரவுண்டில் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான ரவுண்டு தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜம்முன்ற சாக்கில் வந்து பறக்கையில பாடம் கட்டி அனுப்பிவிட்டாச்சு அவருக்கு. என்னடா தொடர்ந்து நீயே அடிச்சிட்டு இருக்கியே, அவர் அடிக்கலடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதையும் நீங்கள் பார்க்காதானே போறீங்க. தலைவர் கம்பேக்கெல்லாம் கொடுப்பாரு வேற லெவலில். நானே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஷாக்கிங் ஆகிட்டேன். ஏன்னா கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பார்த்தா தான் உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெறித்தனமான ஒரு ஹெட் ஷாட்டுங்க. போன உடனே நானே பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிட்டேங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச்சில் இப்படியெல்லாம் ஒரு ஹெட்ஷாட் விழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே எதிர்பார்க்கல. சும்மா ஹேக்கர் மாதிரி வேற லெவலில் பாஞ்சு பாஞ்சு பறந்து பறந்து அடிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ஒரு ஹெட்ஷாட்டை பார்க்க போறீங்க. சுற்றி போன சாக்கில் வெறித்தனமாக ஃபேஸ் டு ஃபேஸுங்க. அவரை வர விட்டு த்ரீ சிக்ஸில் அடிச்சோம் பாருங்க. எப்போ அந்த மாதிரியான ஷாட்டு நம்மளுக்கு என்னன்னு தெரியல. இந்த ஏழு ரவுண்டு போன பிறகு தான் சனியை வந்து மண்டையேறி உட்காந்துக்கிறான் போல. அதுக்கப்புறம் ஹெட்ஷாட் நம்ம எவ்வளோ தான் ட்ராக் பண்ணாலும் வானத்துக்கு தான் போக தவிர தலையில் பட மாட்டுது. இந்த ஒரு ரவுண்ட்லேயும் அப்படி தாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சரியான டேமேஜ் கொடுத்துரும். ஃபஸ்ட்டு ரெண்டு தொண்ணூறு விழுஞ்சு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கூட விழுவும். சரி ஆள் மெடிக்கிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தா அவர் நமக்கே துரோகம் கொண்டு போடுற மாதிரி திடீர்னு வந்து அடிப்பார் பாருங்க. அந்த மாதிரியான ஷாட்டு நானே எதிர்பார்க்கல. தரமான ஷாட்டுங்க. அதான் சொன்னேன்ல தலைவர் வந்து கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரையும் பாருங்களேன் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போடவே இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் நடக்க போகிற சம்பவம் அப்படி. இந்த ஒரு மேட்சை பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ வேணாம் ப்ரோ பார்த்துக்கலாம் அடுத்த மேட்ச் விளாட்லாம் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னார்னா சத்தியமாக பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதை கேட்டு நானே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஷாக் ஆகிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வேணாம் ப்ரோ இந்த வீடியோ அப்லோட் பண்ணு ப்ரோ, உங்களோட மேட்ச் போட்டதே போதும் ப்ரோ, பிக் ஃபேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான ஷை ஆகிட்டுங்க. இந்த ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுதுன்னா ஆள் ஏதோ பர்ச்சேஸ் தான் பண்ணிட்டு இருக்காரு போல அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ரொம்ப நேரம் கழிச்சும் பார்த்தீங்கன்னா ஆள் வர மாட்டாரு. சரி அது வரைக்கும் காஸ்டியூம் மாற்றிட்டு ஆட போண்டா அவர் வர வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நானும் அப்படியே காஸ்டியூம் மாற்ற ஆரம்பிச்சிருவேன். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா கடைசி வரையுமே வெளியே வரவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் போயிட்டாரா என்னன்னு தெரியல. நெட்டு வெளில தள்ளி விட்டுட்டு போல. அவரையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் குத்திக்கிட்டு இருப்பேன். ஆள் பார்த்தீங்கன்னா வெளியே வர மாட்டாரு. வா ப்ரோ சண்டை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். ஆனால் கடைசியில் வரையும் வர மாட்டாருங்க. கடைசியில் ஒரு மண்டையில் ஒரு குத்து விட்டாலும் வருவாருன்னு போல மண்டையில் குத்து விட்டேன் பாருங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆள் எலிமினேட் ஆட்டாரு. என்னங்க பண்ணுறது, எட்டுக்கு மூணுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு மேட்சை நம்ம வின் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. இந்த ஒரு மேட்ச் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து இப்படி வீடியோ போடணும்னு ஆசை இல்லை. அவர் கேட்டுக்கிட்டதுனால மட்டும்தான் இந்த ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரி ஓகே நம்ம ஃபைனலாக வீடியோட எண்டிங் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் முக்கியமாக அந்த பெல் ஐக்கான் ஒன்று இருக்கும், அந்த டிங்குன்னு தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். சரி ஓகே நண்பா, இதேமாதிரி தரமான வெறியான சிறப்பான அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களும் சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து இனிதாக விடைபெறுது உங்கள் T G I T. Bye bye guys, see you next video.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.